சமயபுரத்தில் மின்கட்டண உயர்வை கண்டித்து அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். Trichy மாவட்டம் சமயபுரம் நால்ரோடு பகுதியில் அதிமுக சார்பில் திமுக அரசினால் மூன்றாவது முறையாக மின்கட்டணம் உயர்த்தி உள்ளது. மேலும் நியாய விலைக் கடைகளில் வழங்கி வரும் பருப்பு, பாமாயில் உள்ளிட்ட பொருட்களை தடுக்க முயற்சி செய்து வருகின்றது எனவும் கூறி தமிழகத்தில் மு.க. ஸ்டாலினுக்கு எதிராகவும் தமிழக அரசுக்கு எதிராகவும் கண்டன கோஷங்கள் முழக்கமிட்டு ஆர்ப்பாட்டம் செய்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் அதிமுகவின் இளைஞர் இளம் பெண்கள் பாசறை மாநில செயலாளர் பரமசிவம் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் அமைச்சர்கள் பரஞ்சோதி, பூனாட்சி, சிவபதி உள்ளிட்ட ஏராளமான அதிமுகவினர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் ஏராளமான கட்சி தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
உயர்த்தல இந்த முதலமைச்சர். ஆனால் இன்றைக்கு மூன்றாவது முறையாக மின் கட்டணத்தை உயர்த்திருக்கிறார் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, இன்றைக்கு நாம பார்ப்போம், இந்த வரி குதிரை, குதிரை இல்ல, இந்த வரி குதிரைம்பாங்க. அதுல எல்லாம் பாத்தீங்கன்னா எத்தனை வரி இருக்குதுன்னு எண்ணிப்பலாம். ஆனா இந்த மு.க. ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு எத்தனை வரி போட்டிருக்காருன்னு எண்ண முடியாத அளவிற்கு நிலைமைகள் இன்றைக்கு இருக்கிறது என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏன் இங்க இருக்கக்கூடிய ஏழை